கொரோனா பெருந்தொற்றின் பொழுது வரலாற்றிலேயே முதல் முதலாக தானாகச் சுத்தமாகிப் போன மரீனா கடற்கரை பற்றிய கவிதை இது. மரீனா எனும் பெரும் மண்வான் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறது. அதோ அங்கிருந்த பஜ்ஜி கடைகள் அந்தந்த வியாபாரிகளின் அடிவயிற்றை எரித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த உயிர் போரால் முடக்கப்பட்ட சமூகத்தில் சவாரி குதிரைகள் மட்டும் எந்த போருக்குச் சென்றிருக்கக்கூடும்? சுண்டல் விற்று வந்த சிறுவர்கள் உடல் தேற்றி மல்யுத்தத்துக்கு தயாராகி இருக்கலாம். பாலித்தீனில் சிறைப்பட்ட பஞ்சு மிட்டாய்கள் விடுதலை செய்யப்பட்டு இளஞ்சிவப்பு மேகங்களாகி அந்திவானில் சுற்றித் திரிகின்றன. புல்லாங்குழல் கீதங்கள் காலம் சென்ற பாடகருக்காய் மௌன அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கலாம். விற்றவர்களின் உதடுகளோ பாலைவனம். முத்தம் பரிமாறி தேகம் துழாவி இன்புற்ற கருப்பு ரோஜாக்கள் எங்கு வாடிக் கிடக்கின்றனவோ? வீசிய விசையில் வீசியவர் கையில் வந்து சேர்ந்த மின்மினி ஆடுபொருட்கள் வளரிகள் போலவே காணவில்லை. கொள்ளும் தொழில் அலைகள் வேலையிழந்து தவிப்பதை அதே தொனியில் அழுது கொண்டிருக்க, கொரோனா உயிர் போரில் உருமாறிப்போன திணைகளை நினைத்தபடி இன்று நெய்தல் அங்காடியில் மீன் ஆய்வதை உற்று நோக்குகையில் வரலாற்றில் முதன் முதலாய் தானாய்ச் சுத்தமாகிப் போன அந்த மரீனாவில் பிழைத்தோரின் அவலமும் மெம்மெதுவாய் விரிந்து வரும் குற்றச் சமூகமும் இன்று மெல்ல முடியாத மீன்முட்களாய் குத்தியதால் வாழை இலையில் ரத்தம் கசிந்து கொண்டிருந்தது. கவிதையாக்கம் தயா.